ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக 17.02.2024 சனிக்கிழமை அன்று காலை 8 மணியளவில் மதுரையில் கஷ்டப்படுகின்ற ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம் சுமார் 240 நபர்களுக்கும் மற்றும் கோவையில் சுமார் 170 நபர்களுக்கும் மற்றும் விருதுநகரில் சுமார் 800 நபர்களுக்கும் மொத்தமாக 1210 நபர்களுக்கும் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த பசிப்பிணி போக்கும் தர்மகாரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவைத் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கென்னடி. அலைபேசி எண் 9842145689 மற்றும் 9842101357. நன்றி, வணக்கம்.